வணக்கம் tharmendraprathan சார். மும்மொழி கொள்கைய tamilnadu ஏத்துக்கிறலன்னா உங்களுக்கு நிதி தர முடியாது அப்படின்னு ஆணவமா பேசுறீங்களே, ஏன் சார்? நாங்க ஒன்னும் உங்க அப்பா தேவேந்திர பிரதான் இருக்கார்ல, வாஜ்பாய் அமைச்சரவையில் அமைச்சரா இருந்தார்ல, அவரோட பென்ஷன் பணத்துல இருந்து எங்களுக்கு நிதி கொடுங்க சார் அப்படின்னு கேட்கல சார். இல்ல நரேந்திர மோடி வீட்டு பணத்தையோ இல்ல உங்க வீட்டு பணத்தையோ யாருமே கேட்கல. tamilnadu என்ன பணம் வரி கட்டி இருக்கோ அதுல இருந்து எங்களுடைய பங்கை கொடுங்க அப்படிங்கறதா எங்களுடைய கேள்வி. உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா தெரியும், மோடி பிரதமரான காலத்திலிருந்து tamilnadu வந்து அஞ்சு லட்சம் கோடிக்கும் அதிகமா வந்து நிதி கொடுத்திருக்கு, வரி வசூல் பண்ணி கொடுத்திருக்கு. ஆனா எங்களுக்கு நீங்க திரும்ப கொடுத்தது வந்து வெறும் ரெண்டு லட்சம் கோடி. ஆனா அதே இது உத்தரப்பிரதேசம் மாதிரியான மாநிலங்களும் அவங்க வெறும் ரெண்டு லட்சம் கோடி தான் வரி வசூல் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு வந்து நீங்க இது வரைக்கும் ஒன்பது லட்சம் கோடி கொடுத்திருக்கீங்க. அதாவது tamilnadu கொடுக்குற ஒவ்வொரு ரூபாய்க்கும் இருபத்தி ஒன்பது பைசா கொடுக்குறீங்க சார் திரும்ப. அதுலயே இவ்வளவு ஆணவமா பேசுறீங்களே. நாங்க பணம் எதுக்கு கேட்கிறோம்? கல்விக்காக கேட்கிறோம். நாங்க ஒண்ணும் உத்தரப்பிரதேசத்துல மாதிரி அதாவது கோசாலான்னு மாட்டு கொட்டகம் கட்டுறதுக்கு வந்து பணம் கொடுங்க அப்படின்னு பட்ஜெட்ல நாங்களாம் மாட்டு கொட்டத்துக்கு வந்து நிதி ஒதுக்க மாட்டோம் சார். அதே மாதிரி செத்து போன சமஸ்கிருதம் இருக்குல்ல, அதுக்காக வளர்ச்சிக்காக வந்து நிதி ஒதுக்குற ஆள் நாங்க கிடையாது. மத கலவரம் பண்றதுக்கு நாங்க நிதி கேட்கல, சரியா? எங்களுடைய கல்வி உரிமைக்காக நான் கேக்குறேன். எங்களெல்லாம் மும்மொழி கொள்கையை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்றீங்கல்ல, இந்தியால எந்த மாநிலமாவது உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், பீகார், எந்த மாநிலமாவது நீங்க வந்து மும்மொழி கொள்கையை ஃபாலோ பண்றீங்களா? ஏதாவது வட தென் தென் இந்தியால இருக்கிற மொழி ஏதாவது வந்து படிக்கிறீங்களா? கிடையாதுல்ல சார். முத எங்களை மூணு மொழி படின்னு சொல்றதுக்கு முன்னாடி நீங்க அட்லீஸ்ட் வந்து ரெண்டு மொழி படிங்க, இல்ல ஒரு மொழி இல்ல நீங்க படிங்க முத. நீங்க படிக்காததான பிரச்சனையே, படிக்காதனாலதானே இப்ப தமிழ்நாட்டுக்கு வேலை தேடி உங்க ஊர்ல இருந்து எல்லாம் வந்துகிட்டே இருக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு அபத்தம். யாராவது போய் அமெரிக்காவுக்கு போயிட்டு அங்க போய் வந்து என் மொழியை நீ படி அப்படின்னு சொல்லி ஒரு வளர்ந்த நாடை போய் சொல்லுவானா? அது மாதிரிதான் இருக்கு. நீங்க எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா வளர்ந்த தமிழ்நாட்டை பார்த்து நீ இதை வந்து படி, இதை வந்து சேர்த்து படி அப்படின்னு சொல்றீங்களே. கடைசியா ஒண்ணு சொல்றேன், அதாவது நரேந்திர மோடி அமைச்சரவையில இருக்க அமைச்சர்கள்ல நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டுல இருக்க இருமொழி கொள்கை மூலமா படிச்சு வந்ததுனாலதான் அந்த அம்மையார் இன்னைக்கு வந்து நாடாளுமன்றத்திலயும் வெளிநாட்டுக்கு போனாலும் இங்கிலீஷ்ல பேசுறாங்க. இல்லன்னா நரேந்திர மோடி பாருங்க, நீங்க சொல்றீங்களே மும்மொழி கொள்கை படிச்சாருன்னு, நரேந்திர மோடிக்கு வந்து ஒரு மொழியை தவிர வேற ஏதாச்சும் தெரியுமா? உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு வந்து ஒரு மொழியை தவிர வேற ஏதாவது தெரியுமா? ஹிந்தியை தவிர வேற ஏதாவது தெரியுமா? ராஜ்நாத் சிங்க்கு ஹிந்தியை தவிர ஏதாவது ஒரு மொழி தெரியுமா? அதாவது சார், வளர்ச்சி ஏதோ அதை நோக்கி போங்க, அதை விட்டுட்டு வந்து பின்னாடி நோக்கி போயிட்டே இருக்காதீங்க. ஹிந்தி திணிப்ப tamilnadu என்னைக்குமே ஏத்துக்காது. அதாவது ஹிந்தி திணிப்பு மூலமா நீங்க பிற மொழிகளை வந்து அழிக்க பாக்குறீங்க. இந்தியால வந்து ராஜஸ்தானின்ற ஒரு மொழியோ, போஜ்புரின்ற ஒரு மொழியோ, மைத்தாலின்ற ஒரு மொழியோ, ஏன் உங்களோட தாய்மொழி ஒடிசாவோட ஒடியாவோட நிலைமை என்ன இன்னைக்கு? ஹிந்தி வந்து அங்க எவ்வளவு ஆக்கிரமிச்சிருக்கு. முத திருந்துங்க சார். அதாவது மொழியை போய் அடுத்தவன் மேல மொழியை நம்ம மொழியை திணிக்கலாமான்றது ரொம்ப அடிப்படையான ஒரு புரிதல். அந்த புரிதல் கூட இல்லாத அவங்க ஆளுங்களா தான் பாரதிய ஜனதா கட்சிகள் தலைவர்கள்லாம் வந்து இருக்கீங்க.
நாங்க வந்து ஹிந்தியை என்னைக்குமே ஏத்துக்கவே மாட்டோம். ஹிந்தி திணிப்பு எங்களால ஒத்துக்கவே முடியாத ஒரு விஷயம். அண்ணா சொன்ன இருமொழி கொள்கை தான் tamilnadu என்னைக்குமே ஃபாலோ பண்ணும். tharmendraprathan மாதிரி ஆளெல்லாம் எங்களுக்கு ஒரு ஆளே கிடையாது.